ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்ப பழசாக போன பாய், ரொம்ப கிழிஞ்சு போன பாய் இதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த பாயை தூக்கி போடாமல் நம்மளுக்கே வந்து எப்படி ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு ஐடியா இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் என்கிட்ட உள்ள பழைய பாய் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த பாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பழசாக போய் வீணாக போச்சுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி வந்து இருக்குண்டு. இந்த பாய் வந்து நம்ம யூஸே பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த பாயை வச்சு தான் நான் ஃபஸ்ட் ஐடியா வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாய் இந்த பாய் சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்கள்கிட்ட சாக்கு பை இருக்குது பாருங்கள், அரிசி சாக்கு பை, அது இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏன்னா பாய் சைஸுக்கு பார்த்தீங்கன்னா சாக்கு பை கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். என்கிட்ட வந்து இந்த அளவுக்கு இந்த சைஸுக்கு வந்து பெரிய பை வந்து கிடச்சிச்சிங்க, அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். சைடில் வந்து கொஞ்சம் மட்டும்தான் எனக்கு வந்து அளவு வந்து கம்மியாக இருந்துச்சு, மற்றபடி எனக்கு ஃபுல்லாக வந்து கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த சாக்கு பை வந்து நான் இந்த மாதிரி வந்து போட்டு பாய் மேலே போட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து தச்சு விட்டுக்க போகிறேங்க. இந்த மாதிரி மடக்கி போட்டுக்க போகிறேன். உங்களுக்கு பாய் சைஸுக்கே உங்களுக்கு சாக்கு பை கிடச்சா நீங்கள் மடக்க தேவையில்லை, நீங்கள் அப்படியே மேலே போட்டு தையல் வந்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் சாக்கு பை வந்து கம்மியாக இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே வந்து போட்டு மடக்கி தைச்சிக்கிறேன். இது தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கோணி ஊசின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஊசி எடுத்துக்கோங்க. அந்த ஊசியில் இது மாதிரி திக்கான நூல் போட்டு தைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் பெரிய ஊசியாகவும் போட்டு எடுத்து தைச்சிக்கலாம். இருந்தாலும் கோணி ஊசியாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிருங்க. இப்போ நான் கோணி ஊசியில் தான் நல்லா திக்கான, அதாவது பூ கட்டுற நூல் இருக்குது பாருங்கள், அந்த நூலை வந்து கோர்த்து இந்த மாதிரி வந்து தையல் போட்டுக்கிறேன். தையல் வந்து எப்படி வேணாலும் போடலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு விட்டுட்டேன். சைடில் மட்டும் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் மடக்கி விட்டுருக்கேன், சாக்கு பை பத்தாததுனால. மற்றபடி இந்த சைடு வந்து அப்படியே வந்து தையல் போட்டு விட்டுருக்கேங்க. லேசாக மடக்கி விட்டு அப்படியே தையல் போட்டிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் ஆகும்னா, நம்ம வீட்டில் மிளகாய், மல்லி, கோதுமை இதெல்லாம் காய வைக்கும் போது இது மேலே வந்து கொட்டி காய வச்சுக்கலாங்க. நம்ம சாதாரணமாக வந்து துணி போட்டோ வேறு எது போட்டோ காய வைக்கும்போது அது வந்து சுருண்டு சுருண்டு அப்படியே வந்து சுருண்டுக்குங்க. நம்ம காய வைக்கும்போது அதுக்கு நம்ம நாலு பக்கமும் வந்து கல் வந்து வைக்கிற மாதிரி இருக்கும் வெயிட்டுக்காக. நீங்கள் இந்த மாதிரி பாயில் பழைய பாயில் ரெடி பண்ணி நீங்கள் அது மேலே கொட்டி காய வைக்கும்போது நம்ம எந்த ஒரு கல்லுமே வந்து வைக்க தேவையில்லைங்க. அந்த பாயும் வந்து சுருண்டுக்காது, எவ்வளோ காற்றடிச்சாலும் அப்படியே இருக்குங்க. இது வந்து வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற பாயை நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது ஐடியா பார்க்கலாம். அதுக்கு என்கிட்ட உள்ள இன்னொரு பாய் வந்து எடுத்துருக்கேங்க. இந்த பாய் வந்து அந்த பாயை விட ரொம்ப மோசமாக வந்து வீணாக போயிருக்குங்க. ரொம்ப வந்து கிழிஞ்சு போயிருக்கு. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாயில் வந்து நல்ல பக்கமாக இருக்கும் பாருங்கள், அதாவது கிழியாமல் நல்ல பக்கமாக இருக்கும் பாருங்கள். அதை மட்டும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பீஸாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அந்த கிழிஞ்ச பக்கத்தெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு மற்ற கொஞ்சம் நல்லா இருக்கிற பக்கத்தை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இந்த சைஸ்க்கு வந்து எனக்கு ரெண்டு பீஸ் வந்து கிடச்சிச்சு. இப்போ இதோட ஓரங்களில் வந்து நம்ம டேப் போட்டு ஒட்டிக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த பாய் வந்து கலண்டு வராது. ஒரு நாலு பக்கம் இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டி முடித்த பிறகு அடுத்து வந்து இது போல் ஒரு வேஸ்ட் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு மூணு இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க நீளமாக. இதை இப்படியே வந்து மடக்கி வச்சு ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கலாங்க. நீங்கள் தையல் மிஷின் இருந்தால் தையல் மிஷினில் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா கையில் வந்து ஊசி நூல் கொடுத்து கூட தைச்சிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி தையல் மிஷினில் தான் தையல் போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ பாருங்கள், நாலு பக்கமும் வந்து நான் அந்த துணியை வச்சு மடக்கி வந்து தைச்சிட்டேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தடுக்கு மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இப்போ இந்த இந்த இன்னொரு பீஸில் வந்து நான் ரெண்டு பக்கம் மட்டுமே தான் தைச்சிருக்கேன். ஏன்னா அந்த ரெண்டு பக்கமுமே வந்து இந்த பாயில் உள்ள துணியே வந்து இருக்குது. அதனால் நான் அதில் வந்து தைக்கல. இந்த ரெண்டு பக்கமும் இல்லாத துணி பக்கத்தில் மட்டும் நான் துணி வந்து தைச்சி வச்சு தைச்சிருக்கேன். இப்போ இது வந்து ஒரு சின்ன தடுக்கு மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இதை வந்து நம்ம குழந்தைங்க உட்கார உட்காந்து சாப்பிட்றது கூட நம்ம இதை வந்து போட்டு விட்டுக்கலாம். சின்ன பாய் மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இது குழந்தைங்களுக்கு. இதை வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி தடுக்கு மாதிரி ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி பாயை வச்சு reuse ideas வந்து போட்டிருந்தேங்க. ரெண்டு ரீயூஸ் வந்து போட்டிருந்தேன். அதில் உள்ள இதுதான் இது. இது வந்து நான் ரெடி பண்ணி எப்படியும் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. இது வந்து இன்னுமே வந்து நான் வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து நான் பாய் தான், பாயில் வந்து நான் பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி ஒரு ஆர்கனைசர் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நான் கரண்ட் பில் அட்டை, அதுக்கப்புறம் கேஸ் புக்கு இதெல்லாம் வந்து நான் வச்சுப்பேன். எனக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. பாயை வச்சு ரெண்டு reuse ideas வந்து முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பழைய பெட்ஷீட்டை வச்சு சூப்பரான ஐடியா ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் என்கிட்ட உள்ள பழைய பெட்ஷீட்டை வந்து இது போல் ரெண்டாக வந்து மடக்கி போட்டிருக்காங்க. போட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு பெரிய தாம்பாளம் வந்து வச்சுருக்கேன். இந்த தாம்பாளத்தை சுற்றி வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு அப்படியே ரவுண்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது கொஞ்சம் பெருசாக வந்து தாம்பலம் வந்து அந்த சைஸ்க்கு நம்மளுக்கு கிடைக்காதுல்ல, அதனால நான் சென்டரில் தாம்பலத்தை வச்சு அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மூணு இன்ச் அளவுக்கு வர மாதிரி நான் ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வந்து எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதுக்கு சுற்றி வந்து நம்ம தையல் போட்டுக்க போகிறோம். அதாவது ஒரு அரை இன்ச்சு கேப் அளவுக்கு விட்டு தையல் போட்டுட்டு ஒரு மூணு இன்ச் அளவுக்கு மட்டும் கேப் விட்டுட்டு நம்ம தையல் போடணும். ஏன்னா நம்ம கை வந்து உள்ளே விடுற அளவுக்கு மட்டும் விட்டுட்டு மற்ற இடங்கள் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தையலும் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை அப்படியே வந்து அந்த கேப்பில் வந்து கையை விட்டு உள்ளே வந்து அப்படியே வந்து நல்ல பக்கத்தை வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டுட்டு கையை உள்ளே விட்டு நல்லா வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அதாவது ரவுண்ட் ஷேப்பில் வந்து இந்த மூலையெல்லாம் வந்து ரவுண்டாக வந்து அட்ஜ அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து இந்த கேப் இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட்டான பஞ்சை வந்து நம்ம உள்ளே வந்து திணிச்சு விட்டுக்கலாம். நான் என்கிட்ட உள்ள பழைய தலகணையில் உள்ள பஞ்சை வந்து நான் உள்ளே வந்து திணிச்சு விட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட பஞ்சு இருந்தால் திணிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா வேறு ஏதாவது வேஸ்ட்டான கிளாத் இருந்தால் கூட அதை கூட நீங்கள் வந்து உள்ளே வந்து வச்சுக்கலாம். இருந்தாலும் பஞ்சு வச்சா இன்னுமே வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ நான் ஃபுல்லாக வந்து பஞ்சு வச்சு முடிச்சிட்டேன். இதை நல்லா வந்து தட்டி விட்டுக்கலாம். தட்டி முடிச்சுட்டு இது ஓரங்களில் வந்து இதை அப்படியே வந்து மடக்கி விட்டு நம்ம ஊசி நூல் கொடுத்து கையாலே வந்து தையல் போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இதையுமே வந்து மறுபடியும் நம்ம வந்து நல்லா தட்டி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம இப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணலாங்க. இதுவுமே வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக நான் சென்டரில் வந்து ஒரு தையல் வந்து போட போகிறேங்க. இப்படி போடும்போது நம்மளுக்கு குஷன் வந்து ரொம்ப வந்து அழகாக இருக்குங்க. இது மாதிரி சென்டரில் வந்து ஊசியை வந்து குத்திட்டு இந்த பக்கம் வந்து இழுத்துக்கணுங்க. அதே போல் ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா வந்து மாற்றி மாற்றி குத்தி விட்டு இழுத்தோம்னா அது வந்து கொஞ்சம் குழியாக இருக்கிற மாதிரி குஷன் வந்து அழகாக இருக்குங்க. இது கொஞ்சம் பெரிய ஊசியாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே ஈஸியாக இருக்குங்க. என்கிட்ட பெரிய ஊசி வந்து இப்போதைக்கு இல்லை, அதனால் சின்ன ஊசியிலே வந்து நான் அந்த மாதிரி குத்தி விட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு தடவை நல்லா வந்து குத்தி விட்டு மாற்றி மாற்றி இந்த பக்கமும் அந்த பக்கமும் குத்தி விட்டு இழுத்திங்கன்னா அழகாக வந்து சென்டரில் வந்து ஒரு குழி மாதிரி நம்மளுக்கு அழகாக இருக்குங்க குஷனு. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஏழு தடவை வந்து மாற்றி மாற்றி குத்தி விட்டுட்டேங்க. குத்தி விட்டுட்டு கடைசியாக வந்து நாட் போட்டுட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு குஷன் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான பெட்ஷீட்டை வச்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். நான் வந்து இன்றைக்கி சென்டரில் மட்டும் தாங்க போட்டிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் ஓரத்தில் வந்து ஒரு மூணு நாள் கூட போட்டுக்கலாம். அதே மாதிரி நான் வந்து சென்டரில் மட்டும் தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இப்போ இந்த குஷனை வந்து நான் எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி ஊஞ்சல் வந்து இருக்கும் பாருங்கள், இந்த ஊஞ்சலுக்கு தாங்க நான் இது வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது ஊஞ்சல் வாங்கும் போது இதுக்குள்ளே குஷன் வந்து கொடுத்தாங்க. அது வந்து சீக்கிரமாகவே வந்து வீணாக போயிடுச்சு. அதுலேருந்து வந்து நான் மறுபடியும் வாங்கலை, அப்படியே தான் வந்து இருந்துச்சு. சரி, நம்ம கிட்டே இருக்கிற பெட்ஷீட்டை வச்சு நம்மளே வந்து குஷன் வந்து ரெடி பண்ணி போடலாம் அப்படின்னு நினச்சி தான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணேன். எனக்கு வந்து இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஊஞ்சல் இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி குஷன் வந்து ரெடி பண்ணி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட அழகான பெட்ஷீட்லாம் வந்து நல்ல கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் இந்த மாதிரி குஷன் ரெடி பண்ணி போடும்போது ரொம்பவே வந்து அழகாக இருக்குங்க. என்கிட்ட உள்ள பெட்ஷீட்டில் வந்து நான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற பெட்ஷீட்டை வச்சு வேஸ்ட்டாக இருக்கிற பஞ்சை வச்சு நம்மளே வந்து குஷன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன மூணு ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.